பெண்ணிற்கான மிகப்பெரிய விளக்கம் எது தெரியுமா? அந்த பெண்ணை சில நேரங்களை பார்த்தீங்கன்னா, நீங்க உதாரணமா பாருங்களேன், இப்ப குணசுந்தரி அக்காவை பாருங்க, எவ்வளவு வேலை செஞ்சாலும் டயர்டான மாதிரியே தெரியல, ஃப்ரெஷ்ஷா இருக்காங்க. நேத்து அவ்வளவு உடம்பு சரியில்லாம இருந்திருக்காங்க. ஆனா காலையில வெண்பட்டிலே தேவதை போல வந்து அந்த குரூப்ல அப்படியே பாரதி ராஜா படம் எடுக்கும் பொழுது எப்படி மரத்தை சுற்றி அந்த தேவதைகள் சுற்றி கொண்டிருப்பார்களோ அந்த அளவுக்கு வெண்பட்டிலே வந்து நின்று இருக்கிறார். உண்மையில பார்த்தா பெண் வந்து ஒரு வித்தியாசமான படைப்புங்க. வள்ளுவன் தான் அதை ரொம்ப சூட்சுமத்தை அந்த உயிர் நாடிய அந்த நரம்ப நாடி நரம்ப சொன்னவன் வள்ளுவன் தான். கல்யாணம் பண்றதுக்கு முன்னால எல்லாருக்குமே அந்த பத்து குறளையும் விளக்கத்தோடு சொல்லி கொடுங்க. சொல்றான் அந்த வள்ளுவன் சொல்றான் பாருங்களேன், ஒரு பெண் யார்? தற்காத்து என்னென்ன வேலை செய்யறா பாருங்க. தற்காத்து தன் கொண்டான் பேணி, தன்னை யார் கல்யாணம் பண்ணியிருக்கிறானோ அவனையும் காப்பாத்தி, தற்காத்து தன்னை காத்து தன்னை கொண்டவனையும் காத்து, தகை சான்ற சொல் சொல் காத்து இவ்வளையும் காப்பாத்தினாலும் சோர்வே இல்லாம இருப்பாளாம், ஃப்ரெஷ்ஷா இருப்பாளாம். தற்காத்து தற்கொண்டார் பேணி தகை சான்ற சொற்காத்து சோர்விலாள் பெண். அடுத்த நிலைக்கு அப்படி தூக்கிட்டு போறான் பாருங்களேன். நேத்து தட்சிணாமூர்த்தி சார் வீட்டுக்கு போயிருந்தோம் நாங்கெல்லாம். இங்கதான் கூட்டமெல்லாம் முடிச்சுட்டு தான் போறோம். அந்த அம்மா கொஞ்ச நேரத்துல நம்ம ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் பேசிட்டு இருந்தவங்க எல்லாத்தையும் தயார் பண்ணிட்டு கொண்டு வந்து வச்சுட்டாங்கன்னா யோசிச்சு பார்த்தேன், ஒரு உதவியும் கேட்கல, தானே எல்லாம். யார் இந்த பெண்? இந்த பெண்மை எது? அவங்க மட்டுமல்ல, அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய மனைவி மட்டுமல்ல, உங்கள் வீடுகளில் இருக்கக்கூடிய மனைவிமார்களும் அப்படித்தான், தாய்மார்களும் அப்படித்தான், நான் அப்படித்தான், என் தாய் என் பாட்டி அப்படித்தான், என் பிள்ளை அப்படித்தான். அது என்னது? தெய்வம் தொழாள், அற்புதமான குறள் அது. தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள். கொழுநன் தொழுதல் என்பது இல்லறத்தை காத்தல். தெய்வம் தொழாள் கொழுநன் தொழுதெழுவாள் பெய்யன பெய்மழை. பெய்யன பெய்யும் மழை அப்படின்னா எப்படி நாம விளக்கம் சொல்லிட்டோம்னா தப்பா விளக்கம் சொல்லிட்டோம். ஆஹ் இவ எப்படின்னா இந்த மாதிரி பத்தினி தெய்வமாக இருக்கக்கூடிய பெண் வெளியில போய் மழை பெய்யி அப்படின்னு உடனே பெஞ்சிரும் அப்படிதானே சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆஹ் அப்படிலாம் கிடையாது. அது யார் சொன்னாலும் பெய்யாது மழை. அதற்கான உண்மை விளக்கம் என்ன தெரியுமா? தெய்வம் தொழாள், அவளுக்கு அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, பீடன்று அதெல்லாம் பெரிய விஷயமே இல்லை. இல்லறத்தை காக்கக்கூடிய அந்த பெண் பெய் அப்படின்னு சொன்ன உடனே மழை பெஞ்சா எப்படி இருக்குமோ அப்படிப்பட்ட மழையா அந்த பெண். அவகிட்ட போய் நீங்க எது கேட்டாலும் உடனே கிடைக்குங்க. அதான் பெண்மை.